ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து trial version சாஃப்ட்வேர்ஸை எப்படி லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம் இந்த ட்ரிக்ஸை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உதாரணத்துக்கு இந்த ஐடிஎம் எடுத்திங்கன்னா, இந்த ஐடிஎம் சாஃப்ட்வேர் இது வந்து இன்டர்நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் நான் இன்ஸ்டால் பண்ண 2 நாள் ஆச்சு. அதனால் இது 30 நாள் வெரி வேலிடேட்டு. ஆனால் இதுக்கு மேலே வந்து யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் கீ காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணணும். அது எப்படி காசு கொடுத்து வாங்காமலே லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நான் இப்படி சொல்ல போகிறேன். இது ஐடிஎம்முக்கு மட்டும் இல்லை, எல்லா சாஃப்ட்வேருக்கும் யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் விண்டோஸ் ஆர் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணால் ரன் வரும். விண்டோஸ் ப்ளஸ் ஆர் ப்ரெஸ் பண்ணுங்க, ரன் வரும். அதில் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, REGEDIT, அதை டைப் பண்ணுங்கள். REGEIT type பண்ணிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு மெயின் பேஜ் வரும். இந்த மாதிரி ஒரு மெயின் பேஜ் வரும். இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே இருக்குல்ல ஹெச்கி கரண்ட் யூசர்னு இதை கிளிக் கொடுங்க. ஹெச்கி கரண்ட் யூசர் கிளிக் கொடுத்தோன்னு நிறைய ஆப்ஷன் வரும். இப்போ சாஃப்ட்வேரை லைஃப் லாங் யூஸ் பண்ண வேணும்னு நினைக்கிறீங்க, அதாவது அந்த 1 மந்த்து trial version முடிஞ்சிருச்சு, கீ போட்டால் தான் உள்ளே போக முடியும் அப்படி சொல்லுதுன்னா அது எந்த சாஃப்ட்வேர்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸு இல்லைனா மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த சாஃப்ட்வேரோட மெயின் இது, அதாவது அதுக்கு ஃபஸ்ட்டு சாஃப்ட்வேர் உள்ளே போயிடுங்க. போயிட்டு அதோட ஆஃபீஸ் இங்கே தேடி பார்க்கணும். மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இது இங்கே இருக்குது, மைக்ரோசாஃப்ட். இதை கண்டுபிடிச்சிட்ட அப்புறம் ஒருவேளை இதே ஐடிஎம்முக்குன்னு எடுத்தால் ஐடிஎம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். எல்லாம் நான் இன்ஸ்டால் பண்ண சாஃப்ட்வேர் லிஸ்டெல்லாம் இது K7 காமிக்குது. இது இங்கே இருக்குது குட் டவுன்லோட் மேனேஜர், அது ஒரு மேனேஜர். இது இங்கே இருக்குது டவுன்லோட் மேனேஜர் ஐடிஎம். இந்த மாதிரி எந்த சாஃப்ட்வேருமோ அந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் இதில் நீங்கள் பார்த்துக்கணும்.
இந்த மைக்ரோசாஃப்ட் இருக்கா, இப்போ இதை கிளிக் பண்ணுங்கள். உள்ள நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் இப்போ ஒரு ஆஃபீஸ் அந்த இதுவும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வாங்க. இது இங்கே இருக்க ஆஃபீஸ், இதை கிளிக் கொடுத்து ரைட் கிளிக் கொடுங்க. கொடுத்த உடனே டெலிட் இருக்குல்ல, இதை கொடுங்க. கொடுத்து எஸ் கொடுங்க. கொடுத்துட்டு இது ஃபஸ்ட் ஸ்டெப்பு. ரெண்டாவது வந்து அப்படியே கீழே வாங்க. கீழே வந்து இங்கே இது இருக்குல்ல, ஹெச் கீ லோக்கல் மிஷின், அதை கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தோன்னா அதில் கீழே லிஸ்ட் வரும். அதில் வந்து சாஃப்ட்வேர்ன்றது கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த பிறகு அது உள்ள மறுபடியும் அதே மைக்ரோசாஃப்ட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி இங்கே இருக்குது. அப்புறம் அது உள்ள போயிட்டு மறுபடியும் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி மறுபடியும் இதையும் டெலீட் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை டெலீட் பண்ணிட்ட பிறகு உங்கள் சிஸ்டத்தை ஒன் டைம் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் அந்த சிஸ்டம் அந்த ஆப்பை வந்து அந்த அதாவது அந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் அந்த இது வந்து உங்களுக்கு நார்மலாக ஓப்பன் ஆகும். இது வந்து நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா சாஃப்ட்வேர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வீடியோ பேடு, ஐடிஎம், K7 இந்த மாதிரியான அந்த பெண்டிகேம் இந்த மாதிரியான சில சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணின்னு இது நீங்களே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கொடுங்க. கீழே ஓடுற அட்வர்டைஸ்மெண்ட்டையும் கொடுங்க. Thank you.